ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு ஒரு சூப்பரான weight loss ரெசிபியோட தான் நான் வந்திருக்கேன். நல்ல சூப்பராக டேஸ்டியான breakfast சாப்பிட்டே வெயிட்டை ரெடியூஸ் பண்ணலாம். இதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம போடலாம் அப்படிங்கிறதையும் பார்த்துடுவோம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர வியூவர்ஸாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிவிட்டு அப்படியே பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். எல்லாருமே நம்ம வீட்டில் தோசை சாப்பிடும்போது நம்மளுமே வெயிட் ரெடியூஸ் பண்ணணும். ஆனால் அவங்க தோசை சாப்பிடும்போது நமக்கும் தோசை சாப்பிடணுங்கிற ஆசை இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் இது மாதிரி தோசை மாவு நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா அவங்க கூடவே சேர்ந்து ஹெல்த்தியான முறையில் தோசை சாப்பிட்லாம். இந்த தோசையோட ஃபஸ்ட் இன்க்ரீடியண்ட் ஒரு டம்ளர் அளவுக்கு ragi எடுத்துக்கலாம். அதே டம்ளரில் அரை டம்ளர் கொள்ளு, கால் டம்ளர் உளுந்து. ராகியும் கொள்ளும் வெயிட் லாஸுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். உளுந்துமே நம்ம உடம்புக்கு நல்ல ஒரு பலம் கொடுக்கும். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டுட்டு 2லேருந்து 3 முறை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா ஊற வைக்க போகிறோம். நைட்டே இது போல் ஊற வச்சிட்டோம் அப்படின்னா காலையிலங்கும்போது நல்லாவே ஊறி வந்திருக்கும். கொள்ளில் ragi இது ரெண்டுத்துலேயுமே நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அடுத்த நாள் காலைல பார்த்தோம்னா இது மூணுமே நல்லா ஊறி வந்திருக்கு. நல்லா சூப்பராக சாஃப்டாக இருக்குது. இதை நான் இன்றைக்கி மிக்சி ஜாரில் தான் அரைச்சி எடுக்க போகிறேன். நீங்கள் கிரைண்டரில் அரைக்கணுன்னாலும் கிரைண்டரில் அரைச்சிக்கலாம். நான் குவான்டிட்டி கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டிருக்கறனால 2 பேட்சாக மிக்சியில் அரைச்சி எடுக்க போகிறேன். ஒரு பேட்ச் போட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்ல ஒரு தோசை மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரெண்டாவது பேட்சுமே நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். மாவோட பதம் பாருங்கள், துப்பி துப்பியாக இல்லாமல் நல்ல க்ரீமியான டெக்ஸ்சரில் இருக்கும். இது போல் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இதே ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். மாவு கொஞ்சமாக புளிச்சு வரட்டும், அப்போ தான் தோசை போடுறதுக்கு நல்லாயிருக்கும். 4 மணி நேரத்துக்கு அப்புறம் பாருங்கள், மாவு நல்லா சூப்பராக புளிச்சு வந்திருக்கு. இதை கரண்டி வச்சு நல்லா ஒரு முறை கலந்துட்டுடலாம். இப்போவே தண்ணி ஊற்ற வேண்டாம், நல்லா கலந்துட்டுக்குங்க. அப்புறம் தேவைப்பட்டுச்சுன்னா மட்டும் தண்ணி ஊற்றினா போதும்.
இதில் தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா கலந்துட்டுக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா வெங்காயம், பச்சை மிளகா, கேரட், பீட்ரூட் இதெல்லாம் கூட துருவி போட்டு சேர்த்தி தோசை சுடலாம். அது நம்மளோட சாய்ஸ் தான். ஒவ்வொரு நாளைக்கு நம்ம இதை சாப்பிடும்போது ஒவ்வொரு விதமாக நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். தோசைக்கல் நல்லா சூடாயிடுச்சு. நான் இன்றைக்கி உங்களுக்கு பிளேனாக தான் தோசை போட்டு காமிக்க போகிறேன். எப்பவும் போல் தோசை போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி நான்ஸ்டிக் கல் தான் எடுத்திருக்கேன். எண்ணெய் ரொம்ப கம்மியாக ஊற்றுனா போதும், இல்லை ஊற்றக்கூட தேவையில்லை. அதனால தான் நான் கொஞ்சமாக மட்டும் எண்ணெய் ஊற்றிட்டு மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு நல்லா மொறுமொறுன்னு எடுத்துக்க போகிறேன். தோசை பாருங்கள், நல்லா மொறுமொறுன்னு ரெடியாக இருக்குது. இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுட்டு அங்கேயுமே நல்லா வேக வச்சு நல்லா எடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பராக டேஸ்டியாக ஹெல்த்தியான weight loss தோசை தான் ரெடி பண்ணியாச்சு. இது போல் மாவு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா வாரத்தில் 3லேருந்து 4 நாளுக்கு இதே போல் தோசை ஊற்றி நம்ம சாப்பிட்லாம். இன்னொரு தோசையுமே நான் அதே போல் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நான் தோசை சுட்டு எடுத்துக்க போகிறேன். நீங்களும் இதே போல் தோசை செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி இதுக்குன்னு ஸ்பெஷலாக சட்னி இதெல்லாம் ரெடி பண்ணல. வீட்டில் நம்ம என்ன ரெடி பண்ணுறோமோ அதே தொட்டு சாப்பிட்டுக்கலாம். நான் இன்றைக்கி மாங்காய் சாம்பார் தான் வச்சுருக்கேன். நீங்கள் சட்னி எதுவாக இருந்தாலுமே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ரெடி பண்ணி செஞ்சு சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள்.